Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம Amalaknot basketக்கு ரேடர் not எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மல் பாக்ஸ் நாட்லேயோ இல்லை சிவன்கண் நாட் கூடையிலையோ ரேடார் not போடுறது ஈஸி. ஆனால் இந்த Amalaknot கூடைக்கு வந்துட்டு ரேடார் not வந்துட்டு போடுறது கொஞ்சம் கஷ்டம். வாங்க அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே வந்துட்டு நான் ஆம்லா நாட்டில் தான் போட்டிருக்கேன். ஒரு லைன் முடிஞ்சு அடுத்த லைன் ஜாயின் பண்ணுற இடத்துல தான் நான் வந்துட்டு நம்ம ரேடார் not போட போகிறோம். இப்போ இந்த லைன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த ரேடார் not தான் எப்படி போடுறதுன்னு பார்க்குறோம். இந்த இடத்துல நம்ம வந்துட்டு ரேடார் not join பண்ணணும். இந்த கட்டோடு இருக்கிற ரன்னிங் ஒயரை மடித்து பின்பக்கம் வச்சுக்கிடணும். இந்த இருக்குல்ல நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருப்போம் ரன்னிங் ஒயரை, அதை உள்பக்கம் கூடி மடித்து பின்பக்கம் வச்சுக்கணும். அந்த இதோட கூடையோட உள்பக்கம் வச்சுக்கிடணும். அடுத்த அந்த ஆம்லா நாட்டு இருக்குல்ல, அடுத்த நாட்டில் ஃபஸ்ட்டு இருக்க ஒயர் இருக்குல்ல, அதை வந்துட்டு மேலே இருந்து கீழே கூடி லூஸ் பண்ணணும். கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதே ஒயரை கீழே இருந்து மேலே கூடி இது பண்ணால் கொஞ்சம் கேப் கிடைக்கும். மேலே கூடி நம்ம ஒயர் சொருகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லாவே இழுத்து இந்த நான் பண்ணுறல அந்த மாதிரி இது பண்ணால் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் கிடைக்கும். அந்த கேப்குள்ளே நம்ம உள்ளே ஆல்ரெடி உள்ளே மடக்கி வச்சுருக்கோம்ல ரன்னிங் ஒயரை, அந்த ரன்னிங் ஒயரை இந்த கேப்குள்ளே உள்ளே கூடி வந்துட்டு விடணும். விட்டுட்டு அந்த மேலே போதில் ஒரு ஒயரு, அந்த ஒயரை எடுத்து அந்த ரன்னிங் ஒயரை உள்ளே மடக்கி வச்சுருக்கோம்ல அந்த ரன்னிங் ஒயரோட கேப்பில் விட்டுட்டு அந்த நாட்டை நல்லா டைட் பண்ணிக்கிறணும். டைட் பண்ணிவிட்டு இப்போ இது பண்ணுறேன்னா அது மாதிரி டைட் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்க ரன்னிங் ஒயர் இருக்குல்ல அதை நல்லா மடக்கி இந்த மாதிரி மடக்கி பிடிச்சிக்கோங்க. அந்த நெல்லிக்காய் முடிச்சுலேயே பக்கத்தில் ஒரு நாட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது அந்த ஒயரை இதே மாதிரியே வந்துட்டு முன்னாடி ஒரு ஒயரை வந்துட்டு நம்ம கீழே கூடி இழுத்து விட்டாலும் அதே மாதிரி கீழே கூடி நல்லா இழுத்து விட்டுட்டு அதே ஒயரை உள்பக்கம் கூடி மேலே வந்துட்டு லூஸ் பண்ணி விடணும். இவ்வளோ தூரம் இழுத்து விட்டுட்டு உள்பக்கம் கூடி அதே ஒயரை வந்துட்டு மேலே இழுத்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஒயரில் கிடைச்ச மாதிரி இதுலேயும் வந்துட்டு ஒரு கேப் கிடைக்கும். இது உள்ளக்க கூடி நம்ம வந்துட்டு அடியில் கூடி போகிற மாதிரி இருக்கும். அதை நம்ம மேலே கூடி வர்ற மாதிரி மேலே நல்லா நம்ம இழுத்து விட்டுட்டு மேலே நல்லா வர்ற மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி கேப் கிடைக்கிறோம். கேப் நல்லா வந்து கிடச்சிரும். மேலே கூடி விட்டோன்னா கேப் கிடைக்கும். அந்த கேப்குள்ளே நம்ம முன்னாடி வச்சுருந்த அந்த ரன்னிங் ஒயரை உள்ளே விட்டுட்டு அந்த மேலே போதில் ஒரு ஒயரு அதை அந்த ரன்னிங் ஒயருக்குள்ளே நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நாட்டை டைட் பண்ணிக்கிறணும். நம்ம நல்லா நாட்டை டைட் பண்ணிவிட்டு இந்த உள்ள இந்த ரன்னிங் ஒயரை வந்துட்டு நல்லா அந்த கேப்பில் இருக்கிற மாதிரி எடுத்து விட்டுக்கிறணும். ரன்னிங் ஒயரை உள்பக்கம் கூட நல்லா இழுத்து டைட் பண்ணிக்கிறணும்.
இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோன்னா அந்த இதில் எந்த டிஃப்ரெண்ட்டும் இருக்காது. எல்லா நாட்டுமே வந்துட்டு ஒன்று போல் இருக்கும். பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணால் அடையாளமே தெரியாது. இப்போது நம்ம இந்த நெல்லிக்காய் முடிச்சு கூடைக்கு ஏணிப்படி முடிச்சு போட்டாச்சு.
இந்த சிவன் கண் கூட நார்மல் பாக்ஸ் not கூடைக்கெலாம் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டோம்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்ட அடுத்த நாட்டில் இருந்துட்டு நம்ம பாக்ஸ் not போட்டு ஜாயின் பண்ணுவோம். ஆனால் இந்த நெல்லிக்காய் முடிச்சு கூடையில் வந்துட்டு அப்படி போடக்கூடாது. அடுத்த லைன் போடுறதுக்கு நம்ம உள்ளக்க கூடிய ஆல்ரெடி ரன்னிங் ஒயர் இருக்கும். அந்த ரன்னிங் ஒயரை அதே நாட் நம்ம ரேடார் not போட்டிருப்போம்ல, அதே நாட்லேயே போடணும். அடுத்த லைனில் போடக்கூடாது. அதே நாட்லேயே அந்த ரன்னிங் ஒயரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கிறணும். நான் இங்கே இப்போ நல்லா பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு நம்ம ரேடார் not போட்டோம்ல, அதே நாட்டில் இருந்துட்டு ஒரு ஒயரையும் அடுத்த நாட்டில் இருந்து கிராஸ் அப்புறம் இன்னொரு லைனையும் வச்சு நம்ம எப்பவும் போல் ஆம்லா நாட்டு வந்துட்டு போட்டுறணும். இந்த மாதிரி ஆம்லா நாட் போட்டுருங்க. மற்ற கூடைகளுக்கு மாதிரி நம்ம அடுத்த நாட்டில் இருந்து ஜாயின் பண்ணக்கூடாது, அதே நாட்டில் இருந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் போட்டுட்டு இந்த அப்படியே ரன்னிங் ஒயரை வச்சுட்டு ஃபுல்லாகவே ஒரு லைனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நம்ம ஏற்கனவே நம்ம போட்ட மாதிரி ரேடார் not போட்டு அடுத்தடுத்த நம்மளுக்கு தேவையான அளவு வந்துட்டு லைன் போட்டுட்டு பேஸ்கெட்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.